டொனால்டு ட்ரம்ப் இப்படி சொன்னது சரியா? இஸ்ரவேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு அறிவித்தலை கொடுத்தார். அவர் சொன்னார், அந்த ஜெப கூட்டம் முடிந்த ஒரு மாதத்தில் யூதர்கள் ஒழுங்காய் அந்த கிமுவை யூத பஞ்சாங்கத்தின்படியும் கிபிஐ கிரகோரியன் பஞ்சாங்கத்தின்படியையும் நம்ம நாம் கணக்கிட்டு வந்தால், அப்போ தேவன் புராதனங்களிலிருந்து செயல்படுகிறவர். அன்பானவர்களே, பாஸ்டர் சொன்னது போல ஒரு குடும்ப பிரயாணமாய் வந்தது ஊழிய பிரயாணமாய் பரிணமித்து ஆண்டவர் இயற்கையின் மேல் அற்புதம் செய்து ரெட் அலர்ட்டை மாற்றி அநேகர் வருவதற்கு ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். அதுபோல நேற்றும் அதற்கு முன் தினமும் நடந்த பாடங்களை ஆயிரக்கணக்கானோர் யூடியூப் வழியாக பார்க்கின்றார்கள், பார்க்கின்றீர்கள். உங்களை Jesus வின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். பாஸ்டர் அவர்கள் வேதாகம பாட என்ன வேதாகம படிப்பு Bible ஸ்டடிஸ் ஒன்று செய்யுங்கள் என்று சொன்ன பொழுது அவரே தலைப்பை கொடுத்தார், கடைசி காலத்தை பற்றி பேசுங்கள் என்று. நானும் கடைசி காலத்தை பற்றி எத்தனையோ இடங்களிலே கற்றுக் கொடுத்திருக்கிறேன். ஆனால் இந்த தடவை நான் பேசுவது மிகவும் வித்தியாசமானதாகவும் மிகவும் துல்லியமானதாகவும் இந்த நாட்களுக்கு மிகவும் பொருந்துகின்ற வையாகவும் இருக்கின்றன. அப்போ நான் முந்த நாள் இந்த பாடத்தை தொடங்கும் பொழுது அடித்தள வசனமாக மத்தேயு இருபத்தி நாலிலிருந்து அத்தி மரத்தை பார்க்கும் பொழுது ஒரு உவமையை கற்றுக்கொள்வீர்கள் என்று Jesus சொன்னதன் அடிப்படையில் அத்தி மரம் எப்படி இஸ்ரவேலுக்கு ஒப்பிடப்படுகின்றது என்று நான் வேத வசனங்களை எரேமியா புத்தகம், ஓசியா புத்தகம், ஏசாயா புத்தகம் போன்ற தீர்க்க தரிசன நூல்களிலிருந்து எடுத்து காட்டி நான் அதை பேசினேன். அப்பொழுது நான் சொன்ன ஒரு விஷயம் இப்ப எனக்கு மறந்து விட்டது, முந்த நாள் என்ன சொன்னேன் என்று. அதன் சுருக்கத்தை இப்பொழுது சொல்லும் போது ஒருவேளை அங்கு சொல்லாததையும் சொல்லுவேனோ தெரியாது. அது என்னுடைய பொதுவான வழக்கம். நீங்க சுருக்கத்துல சொன்னதை அங்க சொல்லலையே என்று நிறைய பேர் சொல்லுவார்கள். அதாவது டொனால்டு ட்ரம்ப் என்கின்ற அமெரிக்க ஜனாதிபதி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இஸ்ரவேலின் தலைநகரம் எருசலேம் என்று அவர் பிரகடனம் செய்தார். அவர் அப்படி பிரகடனம் செய்தது உலகத்தையே உலுக்கியது.
உங்களுக்கு தெரியுமா, உடனே ஐக்கிய நாடுகள், யுனைடெட் நேஷன்ஸ், அவர்கள் கூடினார்கள். டிசம்பர் மாதத்தில் எட்டாம் தேதி கூடினார்கள். அவர்கள் கூடி ஒரு வாக்கெடுத்தார்கள். என்ன வாக்கு? டொனால்டு ட்ரம்ப் இப்படி சொன்னது சரியா? அவருடைய கூற்றை அப்படியே விட்டு விடுவதா, அல்லது அது பிழையா? அவர் சொன்னதை வாபஸ் பெற வேண்டுமா என்று கையை தூக்க சொன்ன பொழுது நிறைய நாடுகள் டொனால்ட் ட்ரம்ப் சொன்னதற்கு எதிராக வாக்கு அளித்தார்கள். ஒரு சில நாடுகள் வம்பு வேண்டாம் சாமி என்று ஒன்றுக்குமே கை தூக்காமல் விட்டார்கள். சில நாடுகள் அவர் சொன்னது சரி என்று சொன்னார்கள். இஸ்ரவேலின் பிரதமர் பெஞ்சமின் நத்தான்யாகு ஒரு அறிவித்தலை கொடுத்தார். அவர் சொன்னார், அந்த ஐக்கிய நாடுகள் கூட்டத்திலே டொனால்ட் ட்ரம்பினுடைய அந்த பிரகடனத்துக்கு சார்பாக பேசியவர்களையும் கண்ணுற்றோம், அவர்களுக்கு உதவி செய்வோம். எதிராக பேசினவர்களை கண்ணுற்றோம், அவர்களையும் கவனத்தில் வைத்திருப்போம். இருங்கடா, இந்த ரெண்டுக்கும் நடுவிலே ஒன்றும் இல்லை என்று ஆஸ்திரேலியா, இந்தியா போன்ற சில நாடுகள் அதற்கும் இல்லை இதற்கும் இல்லை என்று இருந்தார்களே, அவர்களுக்கு பிபி, அதாவது பெஞ்சமின் நத்தான்யாகு சொன்னார், நல்லது, நீங்கள் அப்படி இருந்தது நல்லது என்று அதையும் பாராட்டினார். இப்போ நான் லேவியர் ராகம் புத்த லேவியர் ராகமம் புத்தகத்தில் இருந்து யூபிலி சம்பந்தமாய் ஒரு விஷயம் சொன்னேன். அதிலே மோசே மூலம் ஆண்டவர் அந்த மக்களுக்கு என்ன சொல்லுகிறார்? நீங்கள் வருடா வருடம் ஷபத் கொண்டாடுவீர்கள். ஏழு வருடங்களுக்கு ஒரு முறை உங்களுக்கு ஷபத் வருடம் வரும். அவற்றின் ஏழு ஏழு தர ஏழு நாற்பத்தி ஒன்பது வரும் பொழுது அது ஷமிட்டா ஷபத் என்று வரும். அதற்கு மறு வருடமாகிய ஐம்பதாவது வருடத்திலே நீங்கள் யூபிலி கொண்டாடுவீர்கள். யொவெல், யொவெல் என்றால் குதூகலம், கொண்டாட்டம். ஒவ்வொரு ஐம்பதாவது ஆண்டிலும் நீங்கள் கொண்டாடுவீர்கள். அப்பொழுது யாரெல்லாம் காணியாட்சிகளை விற்க முடியாமல் ஈடு வைத்திருக்கிறார்களோ, கடனாய் பணம் வாங்கி வைத்திருக்கிறார்களோ, அவர்களுக்கெல்லாம் காணியாட்சிகள் திரும்பி கொடுக்கப்பட வேண்டும் என்று. அப்போ டொனால்டு ட்ரம்புக்கு தெரியாது இரண்டாயிரத்தி பதினேழு என்பது ஒரு யுபிலி வருடம் என்று. அநேகருக்கு தெரியாது.
உங்களுக்கு தெரியுமா, யூபிலி வருடம் ஏற்படுத்தப்பட்டது Christ வுக்கு முன் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அவர்கள் கொண்டாடியது. அதற்கு பிறகு அவர்கள் பதிமூன்று யூபிலிகள் கொண்டாடினார்கள். அவர்கள் கொண்டாடிய கடைசி யூபிலி Christ வுக்கு முன் அறுநூற்றி எட்டாம் ஆண்டு. ஆனால் அதற்கு முந்தைய வருடம் அறுநூற்றி ஒன்பதாம் வருடத்திலே அங்கு பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் வந்து தானியேல் முதலாவது அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த ராஜ குலத்தார் வாலிபர்கள், அழகானவர்கள், படித்தவர்கள், இவர்களெல்லாம் அள்ளிக்கொண்டு போனான். தானியேல், அசரியா, மிஷாவேல், அனனியா போன்றவர்கள் கொண்டு போகப்பட்டார்கள். அதற்கு மறு வருடம் அவர்கள் கொண்டாடிய கடைசி யுபிலி. அன்றிலிருந்து இன்று வரை இஸ்ரவேலர்கள் யுபிலி கொண்டாடவில்லை. ஓகே, கொண்டாடவில்லை. ஆனால் சிதறிப்போயிருந்த யூதர்களில் இங்கிலாந்து தேசத்தின் லண்டனில் இருந்த சில யூதர்கள் Jesus வை மேசியாவாய் ஏற்றுக்கொண்ட கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஒரு ஜெபக்கூட்டம் நடத்தினார்கள். அவர்கள் ஒன்றாய் இணைந்து ரகசியமாய் நடத்தின ஒரு ஜெபக்கூட்டம். அது தற்செயல் என்று யாரும் நினைக்க முடியாது. அவர்களுக்கு அது தெரியாது. அவர்களுக்கு அந்த வருடத்தில் தான் அது அமைந்தது. இப்போ நான் இங்கு வந்து பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறது போல இது தற்செயல் மாதிரி. ஆனா நான் நினைக்கிறேன், உலகத்தின் அஸ்திபாரம் போட முன்பே ஆண்டவர் தீர்மானித்து விட்டார். Suresh Ramachandran ஃபெய்த் ஏசிய சபையிலே இந்த மூன்று நாட்கள் அவன் பேச வேண்டும் என்று. ஆமாவா இல்லையா? நம்மை பொறுத்தவரை இது ஒரு திடீர் தீர்மானம், தற்செயல், வசதிகளுக்கு ஏற்ற விதத்தில் நேரத்தை அமைத்துக் கொள்வது, அப்படி இப்படி. ஆனால் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டு அவர்கள் ஒன்று கூடி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார், உங்களுக்கு நான் மறுபடியும் தேசத்தை தருவேன் என்று. அந்த ஜெபக்கூட்டம் முடிந்த ஒரு மாதத்தில் யூதர்கள் கிபி எழுபதுக்கு பிறகு முதல் தடவையாக இஸ்ரவேலில் கால் வைக்கிறார்கள். அதை பற்றி நான் முந்த நாள் பேசினேன். மார்க் ட்வெயின் என்பவர் அதை குறித்து எழுதினதை எல்லாம் நான் உங்களுக்கு சொன்னேன், ஞாபகம் இருக்கிறதா? அப்போ அவர்களுக்கு தெரியாது. நீங்கள் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி எட்டு கிமுல இருந்து நீங்கள் கணக்கு போட்டு வந்தால், கணக்கு போடுகிறவர்கள் கணக்கு விடக்கூடாது, ஒழுங்காய் கணக்கு போட வேண்டும். கணக்கு போட தெரியாவிட்டால் என்னிடத்துல கேள்வி கேட்டு என் உயிரை வாங்கக்கூடாது. உங்கள் உயிரை வாங்க வேண்டுமானால் வாங்கிக் கொள்ளுங்கள், என் உயிரை வாங்கக்கூடாது. அந்த கணக்கு போடும் பொழுது சில வித்தியாசமான கணக்குகள் இருக்கின்றன. கி மு கி பி என்று நாம் கிரெகோரியன் கேலண்டரை பற்றி அடிப்படையாய் வைத்து முன்னூற்றி அறுபத்தி ஐந்து புள்ளி ரெண்டு ஐந்து நாட்கள் கணக்கெடுக்கிறோம். ஆனால் யூதர்களுடைய யூபிலி அவர்கள் முன்னூற்று அறுபது நாட்கள் ஒரு வருடத்துக்கு அவர்கள் கணக்கெடுத்தார்கள். ஆனால் எப்படி ஆண்டவர் அப்போஸ்தலர் புத்தகத்திலே ஓய்வு நாளை சனிக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு மாற்றினாரோ அதே போல ஆண்டவரும் இப்பொழுது யூதர்களுடைய பஞ்சாங்கத்திலே இருந்து கிரகோரியன் பஞ்சாங்கத்திலே செயல்படுகிறார். அது அது ஏன் என்னெல்லாம் கேட்காதீங்க, இது கிருபையின் காலம், நியாயப்பிரமாணத்தின் காலம் அல்ல. ஓகேயா? ஒழுங்காய் அந்த கிமுவை யூத பஞ்சாங்கத்தின்படியும் கிபியை கிரகோரியன் பஞ்சாங்கத்தின்படியையும் நம் நாம் கணக்கிட்டு வந்தால் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழு ஒரு யூபிலி வருடம். புரியுதா? அது அந்த யூதர்களுக்கு தெரியாது. யூபிலி வருடத்திலே அவர்கள் போய் இஸ்ரவேலிலே கால் வைக்கிறார்கள். இது அற்புதமா இல்லையா? அடுத்த யூபிலி எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல. அப்படிதானே? அறுபத்தி ஏழுல இருந்து ஐம்பதை கூட்டினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஒட்டமன் எம்பையர் பிரித்தானியாவுக்கு தோல்வி அடைகிறது. ஜெனரல் அலன்பி ஜாஃபா கேட் வழியாக எருசலேமுக்குள்ளே நுழைகிறார். அன்றிலிருந்து யூதர்கள் எருசலேமுக்கு வர முடியும் என்கின்ற சட்டம் வந்தது. மறுபடியும் ஒரு வித்தியாசமான காணி அவர்களுக்கு திரும்பி கிடைக்கின்ற ஒரு தாற்பயத்தை நாம் கண்டோம். அதற்கு சரியாக ஐம்பது வருடங்களுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் ஆறாம் திகதி, ஆறு நாள் யுத்தத்தின் இரண்டாம் நாள், ஐடிஎஃப் இஸ்ரேலிய ராணுவம் சிங்கவாசல் வழியாக எருசலேமை அடைந்து எருசலேமை கைப்பற்றினார்கள். வாவ்! அன்றிலிருந்து இன்று வரை அவர்கள் வசம் எருசலேம் இருக்கிறது. அதிலிருந்து ஐம்பது வருடங்கள் எண்ணி பார்த்தால் அடுத்த யூபிலி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டொனால்டு ட்ரம்ப் அறிவிக்கிறார், இஸ்ரவேலின் நிரந்தர தலைநகரம் எருசலேம் என்று. அமெரிக்க தூதரகத்தையும் அவர் அங்கே டெலவிவிலிருந்து எருசலேமுக்கு கொண்டு வருகிறார். அதை அடிப்படையாய் வைத்து அத்தி மரமும் இஸ்ரவேலும் என்று நான் முந்த நாள் உங்களோடு பேசினேன். ஆனால் நான் சொன்னேன், இந்த சாத்தான் அவன் வந்து ஒரு நகலாக்குபவன், கவுண்டர்ஃபீட்டர், காப்பியர். அப்போ ஆண்டவர் ஏதாவது அசலாய் செய்தார் செய்தால் அதனுடைய நகலை அவன் செய்வான். ஆனால் அந்த நகலை அசல் போல காண்பித்து அப்பாவிகளை ஏமாற்றுவான் என்று. அந்த வகையில் நேற்று நான் அட்டிக் யோமின் என்பதை பற்றி பேசினேன். தானியேல் புத்தகத்திலே மாத்திரம் வருகின்ற ஒரு வெளிப்பாடு, அதுவும் தானியேல் ஏழாம் அதிகாரத்திலே மாத்திரம் வருகின்ற ஒரு வெளிப்பாடு. அட்டிக் யோமின் என்றால் நாட்களுக்கெல்லாம் முந்தினவர் என்ற அர்த்தம்.
ஆங்கிலத்திலே அழகாக ஏன்ஷியன்ட் ஆஃப் டேஸ் என்று இருக்கிறது. நேற்று சொன்னேன், தமிழிலே வருகின்ற மொழிபெயர்ப்பு எதிர்காலத்தை பற்றி பேசுகிறது, நீண்ட ஆயுஸ் உள்ளவர் என்று. ஆனால் உண்மையான எபிரேயம் கடந்த கால நித்தியத்தை பற்றி பேசுகிறது என்று. அப்போ தேவன் புராதனங்களிலிருந்து செயல்படுகிறவர். பிசாசுக்கும் ஆசை, அப்படி அவனும் முந்தி இருந்தே வேலை செய்கிறான் என்று காட்ட, அதனால் தான் ஆண்டவரும் அவனை கிண்டல் செய்து வெளிப்படுத்தின விசேஷத்திலே பழைய பாம்பு என்று சொல்லுகிறார், அவனை கொஞ்சம் குஷிப்படுத்த. அதெல்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். எப்படி ஆண்டவர் பாபிலோனை தெரிவு செய்வது, பிசாசு பாபிலோனை தெரிவு செய்வது, ஆண்டவர் எகிப்தை தெரிவு செய்வது, பிசாசு எகிப்தை தெரிவு செய்வது என்றெல்லாம் நேற்று உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்தேன். அப்படிதானே? ஒரு பயங்கரமான ஒரு உண்மையை நான் நேற்று உங்களுக்கு சொன்னேன். யாருக்கு ஞாபகம் இருக்கிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டிலே மறுபடி உருவாகிய அந்த மதம் என்ன மதம்? கே என்ன சாமான்? வெரி குட், சொல்லுங்க. கெமெட்டிக் ஆர்த்தடாக்சி. அது என்ன? புராதன எகிப்திய மதத்தின் மீள் உருவாக்கம். அப்போ நேற்று நான் சில அந்த பிசாசுகளின் விஷயங்களை நான் சொன்னேன். பிசாசு எப்படி நகலாக்கங்களை செய்து கொண்டு வருகிறான் என்று. அதில் இருந்து நான் தொடங்க தொடரப் போகிறேன். நான் நேற்று சொன்னேன், நான் தாகோனிலிருந்து நான் தொடங்க போகிறேன் என்று. நேற்று ஒரு விஷயம் சொன்னேன் அன்பானவர்களே, கர்ச்சிக்கிற சிங்கம் போல பிசாசு கிரியை செய்தால் எல்லாருக்கும் மாட்டிக்கொள்வான், எல்லாருக்கும் அது தெரியும். கர்ச்சிக்கிற சிங்கம் போல பயமுறுத்தி அடித்து உதைத்து நொறுக்கி சில கிறிஸ்தவர்களை வீழ்த்த முடியும், முடியாது அல்ல. ஆனால் எல்லாரையும் வீழ்த்த முடியாது. தேவனுக்குள் பலமாய் வீற்றிருப்பவர்கள், கர்த்தருக்குள் வேரூன்றப்பட்டவர்கள், வசனத்தின்படி நிற்கின்றவர்களை கர்ச்சிக்கிற சிங்கம் போல வந்து அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. அவர்களை வஞ்சிப்பதற்குரிய ஒரே வழி ஒளியின் தூதனுடைய வேஷத்தை போட்டுக்கொண்டு வருவது என்று. அப்போ அதுவும் ஒரு கவுண்டர்ஃபீட், அதுவும் ஒரு நகலாக்கம் தான். என்ன, தேவன் பழைய ஏற்பாட்டில் கிறிஸ்டோபனியாக வந்த பொழுது கர்த்தருடைய தூதனானவராக வந்தார். அப்போ அவர் தேவ தூதர்களை எல்லாம் சிருஷ்டித்தவர். மனுஷனை விட கொஞ்சம் மேலே இருக்கிற தேவ தூதனை போல வருகிறார். ஆனால் அவர் இறங்கித்தான், அவருடைய நிலைமையிலிருந்து இறங்கினால்தான் தேவ தூதனை போல வர முடியும். ஆமாவா இல்லையா?
பிசாசும் என்ன செய்கிறான்? அவனுடைய தாழ்விடங்களில் இருந்து ஏறி மனிதனுடைய நிலைமையும் தாண்டி வந்து அவனும் ஒளியின் தூதனை போல வேலை செய்கிறான். இப்போ ஒரு பக்கம் Jesus, மற்ற பக்கம் சாத்தான். Jesus உண்மையாய் அழகாய் கிரியை செய்வார், சாத்தான் Jesus வை போல கிரியை செய்வான். ஒழுங்காய் புரிந்து கொள்ள முடியாதவர்களுக்கு இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியாது, வஞ்சிக்கப்பட்டு போவார்கள். புரியுதா? அதை குறித்து நேற்று பேசும்பொழுது நான் சொன்னேன், எப்படி பிசாசு பிசாசும் அற்புதங்கள் செய்கிறான் என்று. இப்போ அநேகர் ஏமாறுவது, கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு ஏமாறுவது ஏன்? அந்த கள்ள தீர்க்க தரிசனங்களுக்குள்ளே அடங்கி இருக்கும் உண்மை. கள்ள தீர்க்க தரிசனம் என்பது பொய் தீர்க்க தரிசனமா இருக்க தேவையில்லை. அது தெரியுமா உங்களுக்கு? கள்ள தீர்க்க தரிசனம் என்பது பொய் தீர்க்க தரிசனமாய் இருக்க வேண்டியதில்லை. பொய் தீர்க்க தரிசனங்கள் எல்லாமே கள்ள தீர்க்க தரிசனங்கள் தான். அதற்காக எல்லா கள்ள தீர்க்க தரிசனங்களும் பொய் தீர்க்க தரிசனங்கள் அல்ல. அது விளங்குதா உங்களுக்கு நான் சொன்னது? மறுபடி சொல்லவா? பொய் தீர்க்க தரிசனங்கள் எல்லாமே கள்ள தீர்க்க தரிசனங்கள் தான். அதற்காக கள்ள தீர்க்க தரிசனங்கள் எல்லாமே பொய் தீர்க்க தரிசனங்களாக இருக்க தேவையில்லை. நீங்கள் ஒரு கள்ள தீர்க்கதரிசியிடம் போங்கள், அந்த கள்ள தீர்க்கதரிசி நீங்கள் நினைப்பதை சொல்லுவான். நேற்று சொப்பனத்திலே உங்களுக்கு நடந்ததை சொல்லுவான். பார்த்தால் அது உண்மையிலே நடந்திருக்கும். அப்போ அவன் உண்மை சொல்லுகிறான். அவன் உண்மை சொல்லுகின்றபடியினால் அவன் நல்ல தீர்க்கதரிசி அல்ல. புரியுதா நான் சொல்றது? சில நேரம் கள்ள தீர்க்கதரிசி உங்களுக்கு நாளை இப்படி நடக்கும் என்று சொல்லுவான், அது நடக்கும். அப்போ அவன் சொல்லி அது நடந்தபடியினால் அவன் நல்ல தீர்க்கதரிசி அல்ல. கள்ள தீர்க்க தரிசனத்துக்கும் நல்ல தீர்க்க தரிசனத்துக்கும் வித்தியாசம் கண்டுபிடிப்பதற்கு பல வழிவகைகள் வேதத்திலே உண்டு. ஒன்று வசன ஆதாரத்திலே இருக்க வேண்டும். விளங்குதா? நான் அடிக்கடி சொல்லுவேன், பரலோகத்துக்கு டூர் போய் வருவார்கள். மனிதன் பரலோகத்துக்கு போய் போய் வருவது நல்ல தீர்க்க தரிசனம் அல்ல, கள்ள தீர்க்க தரிசனம். பாதாளத்துக்கு டூர் போய் வருவது அதுவும் நல்ல தீர்க்க தரிசனம் அல்ல, கள்ள தீர்க்க தரிசனம். புரியுதா?
அதுபோல வேதத்தில் இல்லாத விஷயங்களை செய்ய சொல்லுவது, இதெல்லாம் நல்ல தீர்க்க தரிசனம் அல்ல. இன்றைக்கு சிலர் தீர்க்க தரிசனம் சொல்வது போல குறி சொல்லிக் கொண்டு திரிகிறார்கள். அப்போ வேதத்தின்படி வசன ஆதாரத்தோடு இருக்கின்றவை தான் நல்ல தீர்க்க தரிசனங்களை ஒழிய, உண்மையை உரைக்கின்ற தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நல்ல தீர்க்க தரிசனங்கள் அல்ல. புரியுதா? அற்புதங்களும் அப்படியே தான். சிலர் நினைக்கிறார்கள் ஏதோ என்னை போன்றவர்கள் சொல்லுவதாக அவையெல்லாம் போலியான அற்புதங்கள், உண்மையான அற்புதங்கள் இல்லை என்று. பிசாசுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அற்புதம் செய்ய முடியும். ஆனால் ஒரு ஊழியக்காரன் அந்த அற்புதத்தை செய்கிறவன் மகிமைப்பட்டால் இன்றைக்கு என்ன நடக்கிறது? சாத்தானின் திரித்துவம் என்று பார்க்கும் பொழுது யாருடைய கடைசி காலம், எதன் கடைசி காலம்? அதாவது யூதர்களோடு இடைப்படுகிறார். முதல் கிறிஸ்தவர்கள் யார்? அந்த ஆவிக்குரிய அமலேக்கியர்கள். அவர்களுக்கு தெரியாது. ஓசியா ஒன்பது பத்தின் படி இவர்கள் அந்த பொருளை நேசிக்கும் பொழுது அதற்குள்ளே இருந்து கிரியை செய்யும் பிசாசு இவர்களை அந்த நபராக மாற்றிவிட்டான்.